கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு செய்தி. நம்மளுக்கு எத்தனையோ தேவைங்க இருக்குது, எத்தனையோ விண்ணப்பங்க இருக்குது. இது நடக்குமா, இது நடக்காதா, அந்த மாதிரி காரியங்கள்லாம் இவ்வளோ யோசிக்கிறோம். எல்லாரும் யார் மனுஷால செய்ய முடியாது, கர்த்தரால் செய்ய முடியும். அவரால் செய்ய முடியாது ஒன்றால் சர்வ வல்லமுள்ள தெய்வம். அவரால் செய்ய முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லை, அவரால் எல்லாம் செய்ய முடியும். அப்போ அவர் நமக்கு எல்லாம் செய்யணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்ணணும்? இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கர்த்தர் நம்மோட கூட இருக்கணும். கர்த்தர் நம்மோட கூட இருந்தா நம்ம விண்ணப்பங்களுக்கெல்லாம் செய்வோம், நம்ம காரியங்களெல்லாம் செய்வார். ரொம்ப ஆசீர்வாதமான காரியம். ஒரே ஒரு காரியம் செய்ய வேண்டியது, யாரும் பாவம் செய்யாதவங்க யாருமே இல்லை. நான் என்ன பாவம் செய்யன்னு சொல்லாதீங்க. எல்லாம் பிறந்தவங்க எல்லாம் மனுஷ உலகத்துல பிறந்தவங்க எல்லாம் பாவம் செய்தவங்க தான். இப்போ பாவியும் நம்ம ஒத்துக்கின்னு நம்ம பாவத்தை அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என் பாவங்கள்லாம் மன்னிங்கன்னு நம்ம கேட்கும்போது அவர் நம்ம மன்னிப்பாரு. என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை ரத்தத்தினால கழுவுங்க, என் உள்ளத்துல வாங்க, என்னோட கூட இருங்கன்னு கேளுங்க. அவர் உங்களோட கூட வந்துட்டா போதும், கண்டிப்பா உங்க காரியங்கள் எல்லாம் நிறைவேற்றுவார். இப்ப என்ன அவர் உங்களோட கூட இருக்கும்போது என்னென்ன காரியம் நிறைவேற்ற நம்ம பார்க்க போறோம். ஏசாயா 64:3-4, நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவர்களை நீரே இல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. எல்லாமே அவரால் செய்ய முடியும். அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் நம்மோடு கூட இருந்தா போதும். பாருங்க, சங்கீதம் 20:4 அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். என்ன செய்றீங்க, என்னென்ன யோசிக்கிறீங்க, உங்க மன விருப்பம் என்ன இருக்குது, அதெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். வசனம் சொல்லுது. நம்ம ஒண்ணு பார்த்துங்க, நம்ம கூட இருக்கிறாரு அவரு. அவர் எப்போ நம்ம கூட இருந்து போயிடுவாருன்னா, நம்ம அவருக்கு பிரியமில்லாத காரியம் எதுனா இருந்தா அவர் நம்மளை விட்டு போயிடுவார். அதனால அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யும் போது அவர் நம்ம விட்டு போகவே மாட்டாரு. அப்போ என்ன செய்வாராம், நம்ம ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராம். அடுத்தது சங்கீதம் 37:4 கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார்.
மகிழ்ச்சியாயிரு, ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, என் இருதயத்துல சில வாஞ்சைகள்லாம் இருக்குது, அதை கண்டிப்பா அவர் நிறைவேற்றுவார் நம்பு. கண்டிப்பா கர்த்தர் என்ன செய்வாரு, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு நிறைவேற்றுவார். அவருக்கு வேண்டியதெல்லாம் அவரோட கூட நம்ம இருக்கணும், அவர் பிரியமானது செய்யணும். அடுத்த காரியம் பாருங்க, சங்கீதம் 20:5 நாங்களும் ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாராம், நிறைவேற்றுவாராம். அப்போ நம்ம அவர் ரட்சிப்பத்தில் மகிழ்ந்து தேவனுடைய நாமத்தில் கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிறைவேற்றுவார். அடுத்தபடியாக நம்ம நெகேமியா 2:20 அதுல, அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்கள் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஏதோ ஒரு காரியம் செய்யறோம், அந்த காரியத்தை கர்த்தர் என்ன பண்ணுவாரா, கைகூடி வர செய்தாதான் நடக்கும். கைகூடி வர பண்ணுவார். அவருடைய ஊழியக்காரராகி நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோ வென்றால் எருசலேமில் பங்கும் இல்லை, பாத்தியம் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களிலே சொன்னேன். இப்போ நம்ம காரியங்களெல்லாம் என்ன பண்ணுவாரா, கைகூடி வர பண்ணுவார். அவர் நம்மோட கூட இருந்தா நம்ம காரியங்கள்லாம் கைகூடி வர பண்ணுவார். அடுத்தபடியாக நீதிமொழிகள் 16:3, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் உன் யோசனைகளை உறுதிப்படும். இப்போ உன் செய்கையெல்லாம் நீ போற வர எந்த காரியம் செய்தாலும் ஆண்டவரே செய்யட்டுமா செய்யக்கூடாதான்னு கேளுங்க. அவர் செய்யும்போது சொல்லும் போது அது செய்யுங்க. அவர் இது வானா எனக்கு பிரியமில்லைன்னு சொன்னார் வச்சு விட்டுடுங்க. அப்படி நீங்க செய்யும்போது கர்த்தர் என்ன செய்வாராம், நம்ம வந்து யோசனை என்னன்னா அதெல்லாம் உறுதிப்படுத்துவார். யோசிக்கிறோம் சிலது நம்ம கேட்பதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமா செய்யற தேவன். அப்போ நம்ம கேட்கறது கொஞ்சம், நினைக்கிறது அதிகமா நினைப்போம். இதெல்லாம் நிறைவேற்ற அவரால் முடியும். அடுத்தபடியாக சங்கீதம் 21:2, அவருடைய மன விருப்பத்தின்படி நீ அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறே. இப்போ கர்த்தர் என்ன செய்யறாராம், நம்ம மன விருப்பத்தின்படியெல்லாம் நமக்கு செய்வாரு. அடுத்தபடியாக ஏசாயா 26:12 கர்த்தாவே எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. நம்ம கிரியையெல்லாம் நமக்காக நடத்துவார் அவர். ஒண்ணு பார்த்துக்கணும், கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரான்னு, அதான் முக்கியமான காரியம். நம்ம என்ன நினைக்கிறது மட்டும் இல்லை, வேண்டிக் கொள்றது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் என்னன்னா, நம்ம அவரோடு கூட இருக்கும்போது, அவர் நம்மோட கூட இருக்கும்போது என்ன நடக்குன்னா, நம்ம ஏதாவது கேட்டா நம்ம போய் போறதுக்குள்ள நமக்கு எதிர்க்காவே அந்த அந்த பதில் தேடி வந்துடும். உதாரணமா பார்க்கும்போது ஆபிரகாம் எனக்கு மகனுக்கு ஒரு பெண் பார்க்கணும்னு நினைச்சார். அப்படி பெண் பார்க்கணும்னு நினைச்சப்ப என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய ஊழியக்காரனை கூப்பிட்டு எலியேசரை, இந்த மாதிரி எங்கள் இனத்தார்கிட்ட போய் என் மகனுக்கு ஒரு பெண் பாருன்றார். சரி பார்க்குறேன்றார். வேற எங்கும் பொண்ணு பார்த்துறாத, அங்கதான் பார்க்கணும் சொன்னார். சரின்னார்.
எவர் போய் இவரும் எப்போ பார்த்ததில்ல, அவரும் போனதில்லை, ஆபிரகாமும் இவருக்கு ஒண்ணுமே தெரியாது. சொல்லிட்டாரு எனத்தாட்ட போகணும். அப்போ இவர் என்ன பண்ணாரு, போய் ஒரு முட்டி போட்டு ஒரு இடத்துல ஜெபம், அவங்க ஊர் பக்கமா போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணி, கர்த்தாவே என்னை நேர வழியா நடத்தின்னு வந்துட்டீங்க, நீங்க வந்து என்ன பண்ணணும், யாரு எனக்கு எங்க எஜமானுக்கு மகனுக்கு என்ன பெண்ணு கொடுத்தா அந்த பெண்ணு இப்போ தண்ணி இங்க முள்ள வரணும், அந்த பொண்ணு தான் நான் நிறுத்திக்கிறேன்னு ஜெபம் பண்ணார் பாருங்க. அப்புறம் தண்ணி மொண்டா நான் கேட்பேன், எனக்கு தண்ணி கொடுன்னு, தண்ணி எனக்கு கொடுக்கணும், ஒட்டங்களுக்கு கூட நான் கொடுக்குறேன்னு ஊற்றணும், கேட்டால் அவன் செய்யணும்னு இது இப்படி ஜெபம் பண்ணாங்க. சொல்லி முடிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது, தண்ணி குடத்தை எட்டுன்னு வருது. தண்ணி குடத்தை எட்டுன்னு வந்து சொல்லிட்டு தண்ணி முள்ள போகுது. அம்மா எனக்கு தண்ணி கொஞ்சம் குடிக்க கொடுன்னா உடனே கொடுத்து கொண்டாந்து கொடுத்துட்டு நான் ஒட்டங்கள் கூட எல்லாம் ஊற்றிடுறேன். ஒட்டங்களும் ஒன்று 10 தண்ணி குடிக்கும், 10 ஒட்டகத்தை எட்டுன்னு வந்துக்கிறாரு. பெண்ணு அப்படியே சொல்லிச்சு, உங்களுக்கும் கொடுக்குறோம் ஒட்டங்களுக்கும் ஊற்றி மொண்டு மொண்டு ஊற்றுது ஒட்டங்கள் கூட. இப்போ கர்த்தர் என்னை நேர் வழியாக நடத்தினாரு. அப்புறம் போனாரு, அந்த பொண்ணு பேசினாரு, அவங்க பொண்ணு கொடுக்கணும்னு ஒத்துக்கினாங்க. போன அன்னைக்கு அங்கே தங்கிட்டு அடுத்த நாளே பொண்ணே இட்டுன்னு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இப்போ எவ்வளோ பெரிய ஆன்சர் பாருங்க இது. பாருங்க, கர்த்தர் நினைச்சா நம்ம அவரோடு கூட இருந்தா, அவரோட ஐக்கியமா இருந்தா, நம்ம எது விண்ணப்பிக்கிறோமோ எது கேட்குறோமோ அந்த வந்து அந்த பதில் எப்படி வருதான், நம்மளை தேடி வந்து காரியங்களெல்லாம் ஜெயமா கர்த்தர் முடிச்சு கொடுத்துட்றாரு. அதனால நம்ம போகும்போது வழியிலே நம்மளுக்கு ஆன்சர் வந்துடுது பாருங்க. ஆதியாகமம் 24:15 அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே, இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாய் இருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள் மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அந்த பெண்ணு வந்துட்டா எதிர்க்கா. இப்போ கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட பொண்ணை கர்த்தர் கொண்டாந்துட்டாரு. நீங்க எந்த காரியத்துக்காக தேடி இருக்கிறீங்க, எந்த காரியத்துக்காக நினைச்சிருக்கிறீங்க, அங்க ஓடாதீங்க இங்க ஓடாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்க அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுங்க. அவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஆண்டவர் என் கூட இருங்க, என் காரியங்கள்லாம் வாய்க்க பண்ணுங்கன்னு கேளுங்க. நீங்க நினைக்கிற காரியங்கள்லாம் கர்த்தர் செய்வது மட்டும் இல்லை, அவர் என்ன பண்ணுவாராம், நம்ம போய் அலைய வேண்டியதில்லை, நேர் வழியா கொண்டு போவாரு. நமக்கு எதிர்க்காவே தேடுற காரியம் எதிர்க்காவே பதில் வந்துடும். அப்படி கர்த்தர் நமக்கு செய்வாரு. ஒரே ரகசியம், அவரோட கூட இருக்கணும், அவர் உன்னோட இருக்கணும். அவர் விட்டு அவர் பிரியமில்லா செய்து அவர் நம்ம விட்டு போயிடுவார். அப்போ அவர் பிரியமான செய்து அவரோட கூட இருக்கும்போது கர்த்தர் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணோமா? எங்கள் நேசிகதான பரம்பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறையா. ஜெபங்களை கேட்கிறவர், ஜெபங்களுக்கு பதிலளிக்கிறவர், அதற்காக நன்றி துதிக்கிறையா. எத்தனையோ பேர் கர்த்தாவே, ஐயோ வேலை என்ன காரியம் நடக்கலையே, நான் நினைக்கிறது நடக்கலையே, எனக்கு எல்லாம் தடையாகுதே, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்னு கண்ணீர் விட்டு கவலைப்பட்டு வேதனைப்படுறாங்கப்பா. நீங்க சொல்லிட்டீங்க, உங்க யோசனை நிறைவேற்றுவேன், உங்களுக்கு கர்த்தாவே நினைக்கிறத கொடுப்பேன், இவ்வளோ வாக்குங்கள் கொடுத்தீங்கப்பா, வசனங்களை கொடுத்தீங்கப்பா. இப்படி பிள்ளைகளுக்கு அதெல்லாம் நிறைவேற்றுங்கப்பா. ஆனா உம்மோட கூட இருக்கணும், இதுதான் நீங்க விரும்புறீங்கப்பா. உம்மோட கூட இருக்கும்போது எல்லா தேவையும் சந்திக்க வல்லவராக இருக்குது. அதனால இதை கேட்கிறவங்க யாரா இருந்தாலும் எங்க இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த தேவையில் இருந்தாலும் உம்மை நோக்கி பார்க்க, உம்மிடத்துல ஜெபிக்க, தன்னுடைய வாழ்க்கையை முழுதுமா உமக்கு ஒப்பு கொடுக்க நீங்க உதவி செய்யுங்க. அவர் தேவையை சந்தித்து வெற்றிகரமாய் ஜெயமாய் எல்லாவற்றையும் முடித்து கொடுத்து நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க ஆண்டவரே. முசுத்தது கோர்ட்டு கேஸா இருக்கலாம், படிப்புக்குரிய காரியமா இருக்கலாம், விவாகத்துக்குரிய காரியமா இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கலாம் ஆண்டவரே, வியாதியா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக பிள்ளைகளுக்கு முடித்து தாங்க. நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்தருவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.